ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த கதிரேசன் இருக்கார் இல்லையா, அவர் கொஞ்ச நாளாகவே ஒரு இதுவாக தான் சுற்றிட்டு இருந்தார். ஏன்னா அவருக்கு வேலை ஆகணும்னா யார் கூட வேணாலும் எப்போ வேணாலும் கூட்டணி வச்சுப்பார். ஆனால் அவருக்கு மட்டும் ஏதாச்சும் ஒரு வேலை ஆகலைன்னு வச்சுக்கோங்க, அப்படியே கழட்டி விட்டுருவார். அந்த ட்ரிக்கை தான் இங்கேயும் யூஸ் பண்ணியிருக்காங்க. நமக்கு ஒரு வேலை ஆகணும் அப்படின்றதுக்காக ராஜேஸ்வரி கிட்ட போய் நான் இந்த விஜயை பழி வாங்கணும், நான் எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட பேசி அந்த விஜயை பழி வாங்குறதுக்கான எல்லா வேலையும் செஞ்சார். ஆனால் கடைசி நேரத்தில் அவங்களால எந்த யூஸும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அவங்களே பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதுனால இப்படி ஒரு இது நடந்துட்டுருக்கு. அதனால் ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வெளில போகிறப்ப காரில் இருக்க பிரேக் ஒயரை பிடுங்கி விட்டுறாரு. அது மூலிமா அவங்க போய் ஒரு வேப்ப மரத்தில் இடித்து கடைசியில் உயிர் போகாத ஒன்று தான் மிச்சம். ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டாங்க. எப்படியோ ஒரு வழியாக தப்பிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த நேரத்தில் அந்த இடத்துக்கு அந்த கதிரேசன் வராரு. இவன் எதுக்காக இங்கே வரான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இது எல்லாம் பண்ணதே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே என்னது நீ பண்ணியா, உனக்கெல்லாம் எவ்வளோ திமிரு இருக்கணும், எதுக்காக இப்படியெல்லாம் பண்ண அப்படின்னு சொன்னதும், நீ வந்து எதுக்காக இப்படி பண்ணேன்னு கேட்குற, ஆனால் நான் பண்ணதை மீறி நீ வேற ஒரு வேலை பண்ணியிருக்க, நான் வந்து அந்த விஜயை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஆனால் நீ வேற ஒரு பிளான் பண்ணினுங்கிற, அதுவும் எனக்கு தெரியாமல் என் பிளானை மீறி பண்ணதுனால தான் உன்னவே போட்டு தள்ளணும்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணேன் அப்படின்னு. ஏண்டா என்னவா போட்டு தள்ள பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி கர கர கரன்னு நெச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் உன்னை என்ன பண்ணுற பாரு, உன்னை போலீஸில் சொல்லி உள்ள தள்ளி முட்டிக்கு முட்டி தட்டல, அதுக்கப்புறம் என் பேர் ராஜேஸ்வரியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இருந்துக்கிட்டு சபதம் விட்டுங்கிறாங்க. என்ன ராஜேஸ்வரி எல்லாத்தையும் மறந்துட்டியா? அந்த விஜயை போட்டு தள்ளுறதுக்கு பிளான் பண்ணதுலேருந்து எல்லா வேலையும் நீ பண்ணிட்டு கடைசியில் என் மேலே தூக்கி போடுற, நான் வந்து அவனை பழி வாங்குறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் உண்மைதான். ஆனால் நீ அவனை போட்டு தள்ளுறதுக்கே முடிவு பண்ணியே இந்த இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு இருக்க, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், இதுக்கு மேலே நீ வந்து என்னை ஏதாச்சும் சொல்லிட்டு என்னை ஏதாச்சும் பழி வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு எதனா முடிவு பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் எல்லா உண்மையும் சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது, கூடிய சீக்கிரத்தில் சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் நீ தான் பிரச்சனை மாட்டிக்கின்னு அதிகமாக முழுகி போகிற, அதனால் நான் சொல்கிறத கேளு, இதுக்கு மேலே என் பிரச்சனையில் தயவு செஞ்சு வந்துடாத, எனக்கு உதவி பண்ண முடிஞ்சால் பண்ணு, இல்லாட்டி அமைதியாக போயிடு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் போலீஸவே கூப்பிட்டு வந்துடுறாங்க. அது எப்படின்னா இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் வேற ஒரு பிளான் பண்ணிக்கிறாங்க. அதாவது நம்ம விஜய் வேலை பார்க்குறாங்களே அந்த இடத்துக்கே போய் அங்கே வந்து மறுபடியும் கிறுக்கு மறுக்கு வேலையெல்லாம் பண்ணிக்கிறாங்க. அது எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு இந்த கதிரியை சேர்ந்துக்கிட்டு அங்கே போலீஸை கூப்பிட்டு வந்துடுறாங்க. அதுவும் ஹேண்ட் கப்ஸோட அவங்கள கைது பண்ணுறதுக்கு. அது என்னென்னா, என் மருமகனையும் என் பேத்தியும் கொலை பண்ணுறதுக்கு இந்த ராஜேஸ்வரி திட்டம் தீட்டிங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே செகண்டில் ஜம்ப் ஆகிட்டான் இந்த கெல்ட்டு பையன். அடப்பாவி, என்னடா இது, எல்லா இதையும் நீ பண்ணிட்டு ஹெல்ப் வேணும்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்துட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசி நேரத்தில் எனக்கு எதிராகவே நீ இப்படி பண்ணிட்டு இருக்கியே, உனக்கெல்லாம் எவ்வளோ திமிருடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவம் வருது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு வேலையை பார்த்து விட்டாரு. இப்படிப்பட்ட நம்பிக்கை துரோகி எல்லாம் நம்ம கூட இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ண நம்ம ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொன்னால், பாருங்க சார் பாருங்க, உங்கள் முன்னாடியே என்னை கொலை பண்ணுறதுக்கு வரானா, நீங்கள் இல்லாதப்பவே என்ன என்ன கொடுமை பத்திருப்பான், வயசான மனுஷன் கூட பார்க்காம என்ன அவன் இவன் பேசுறது, அதுவும் இல்லாமல் அவன் சொல்கிற வேலையை செய்ய வைக்கிறது, அந்த விஜயை வந்து பழி வாங்குறதுக்கு இவ பண்ணுற பிளானுக்கு என்ன வந்து பலிக்கடாவை மாற்றுறதுன்னு என்னென்ன வேலை பண்ண முடியும் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு இப்போ என் பேத்தியவே கொலை பண்ண பார்க்குறா. இவளை மாதிரி ஆளுங்கெல்லாம் உயிரோடவே இருக்கக்கூடாது, இவளை தூக்கின்னு போய் ஜெயிலில் போட்டு இவளுக்கு தூக்கு தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்துட்டு பேசியிருக்காரு. உடனே நம்ம ராஜேஷ் வந்து ஐயோ அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க சார், நான் இப்போ தான் என்னுடைய வாழ்க்கையில் பெரிய சக்ஸஸை அடைஞ்சிருக்கேன். அதுக்கு காரணம் நல்லதோ கெட்டதோ என்னவோ இருந்தாலும் என் மூளையை வச்சு நான் வந்து மேலே வந்திருக்கேன். இதுக்கு மேலே என்னால் அடி வாங்க முடியாது. நான் இத்தனை வருஷமாக கஷ்டப்பட்டு இப்போ தான் என்னுடைய ஸ்டேட்டஸை நான் அடைஞ்சிருக்கேன். இதுக்கு மேலே என்னால் இவ்வளோ நல்லா போராட முடியாது. அதுக்கு வந்து நீங்கள் தான் எனக்கு உறுதுணையாக இருக்கணும். நான் வந்து உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் கொடுக்குறேன், தயவு செஞ்சு எனக்கு எதிராக எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழாத குறையாக கெஞ்சிங்கிறாங்க. உடனே இந்த ரஞ்சிதாவுக்கு ஐயோயோ இந்த ராஜிமாவே இவ்வளோ கேவலமாக போயிட்டாங்கன்னா நம்மளாம் ஏமாத்துறோம், நம்மளாம் காலிலே விழுந்துட வேண்டியதான், இல்லைன்னு வச்சுக்கோயேன் நம்மளாம் நையா பைசாவுக்கு தேற மாட்டோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் காலிலே விழுந்துடுறாங்க. ஏன்னா இனிமேல் எந்த தப்பும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னு வச்சுக்கோ சோத்துக்கு அப்புறம் சிங்கி தானே, அது எந்த நேரமும் அவளுக்கு தெரிஞ்சிட்டே தான் இருக்குது. அதனால் யார் காலில் வேணாலும் விழலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறா. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.